Hello friends, welcome to happy Annai Thottam. வாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன அறுவடை இருக்குதுன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, தக்காளி கொஞ்சம் இருக்குங்க. பாவக்காய்லாம் மேலே முருங்கை மரத்தில் கொடி ஏறிடுச்சு. நிறையா பழுத்து இருக்குது. பழுத்து கீழே பறித்து போட்டேன். ஒன்று மட்டும் வச்சுருக்கேன், விதைக்கு வேறு இடத்துல மாற்றி போடலாம், அதே இடத்துல எல்லாம் செடி முளைச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. தக்காளிலாம் பாருங்கள் பறிச்சிட்ருக்கேன். தக்காளியெல்லாம் பழுத்துருக்கு. செடி வந்து எல்லாமே சாஞ்சி போச்சு. அதெல்லாம் கொம்பு வச்சு நட்டு வைக்கல நான், அதனால் எல்லாம் சாஞ்சி கிடக்கு கீழே. கத்திரிக்காய் ஏற்கனவே ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா அப்போ வந்து வீடியோ எடுக்க யாருமே வரல, நானே கட் பண்ணிட்டேன். இப்போது நானே தாங்க த கேமரா பிடிச்சிட்டு தக்காளி பறிச்சிட்ருக்கேன். இங்கேயும் வந்து முள் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இப்போ தான் எங்கள் வீட்டுக்கார் வந்தாங்க, அவங்க கையில் ஃபோனு கொடுத்துட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டா தாங்க நம்ம கையில் பிடிக்க முடியும். தெரியாமல் கை வச்சுட்டா குத்திடும். அதனால தாங்க முள்ளை கட் பண்ணிடுறேன். இந்த பச்சை நீட்டு கத்திரிக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அதனால் செடியில் அப்படியே விட்டுட்டேன். நம்ம விதைக்காக விட்டேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் கூட பழுத்துருச்சு. அங்கே பாருங்கள், நல்லா பழுத்துருக்கு. அதையும் கட் பண்ணி விதையெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு காய வச்சு வச்சுக்கலாம். இந்த மிளகா பார்த்துருப்பீங்க ஏற்கனவே, நான் கூட வீடியோவில் போட்டிருக்கேன். அது இப்போ பழுத்துருச்சு. பழுத்ததை மட்டும் எடுத்துக்கலாம். பழ நல்லா பழுத்தது உடனே எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா காய் வந்து சொத்தையாக இருக்கிற மாதிரி இருக்கும் ப மிளகா. இப்போ எவ்வளோ வந்து பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். தக்காளி இது தரையில் மண்ணில் இருந்தனால அந்த இடத்துல ஓட்டை மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்லா கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக. தக்காளிலாம் கழுவி வச்சுருக்கேன் மண் தரையில் இருந்ததுனால. பாவக்காய் பழுத்துருச்சுங்க, அதை வந்து அப்படியே விதைக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த கத்திரிக்காயும் விதை எடுக்கணும். மிளகாய் அவ்வளோதாங்க. ஒரே ஒரு பாவக்காய் இருக்குது. இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த பாவக்காய்லாம் கொஞ்சம் பெருசாகிடும், அதோட கட் பண்ணி சேர்த்து செஞ்சுக்கலாம். கத்திரிக்காயும் பாவக்காய், தக்காளி, மிளகாய் இவ்வளோதாங்க இன்றைக்கோட அறுவடை.